எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் நாள் முழுதும் உங்களை ஆச்சரியமாய் மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தி வழிநடத்துவாராக. கர்த்தர் அந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது 1 சாமுவேல் 24:12 சொல்லுகிறது, உமக்கு நீதியை சரி கட்டுவாராக. நம்முடைய ஆண்டவர் நீதியை சரி கட்டுகிற தெய்வம். இந்த உலகத்தில் எங்கு பார்த்தாலும் நீதி இல்லை, நியாயம் இல்லை. எங்கு பார்த்தாலும் பரிதானம் வாங்கி லஞ்சம் வாங்கி நம் நீதிகளை புரட்டி போடுகிற இந்த உலகத்தில் தான் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிரதர், என் பக்கம் நீதி இருக்குது, என் பக்கம் உண்மை இருக்குது, ஆனாலும் எனக்கு நீதி சரி கட்டாதபடி எனக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்பி நிற்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் ஒரு வேளை யோசித்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? அவர் நீதியை சரி கட்டுவார். உனக்கு அவர் நீதியை சரி கட்டுவார். ஒருவேளை உலக மக்கள் எல்லாம் உனக்கு எதிராய் புறப்பட்டு வந்தாலும், உனக்கு எதிராய் வந்து நின்றாலும், உனக்கு விரோதமாய் சாட்சிகளை சொன்னாலும் அவர் நீதியை சரி கட்ட அவர் போதுமானவராய் இருக்கிறார். எத்தனையோ பேர் உன்மேல் இருக்கிற நீதியை புரட்டி போட வேண்டும் என்று தீர்மானித்தாலும் அவர் உனக்கு நீதியை சரி கட்ட அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவர் யாருக்கு நீதி செய்வார் என்று வேதம் சொல்லுகிறது. மத்தேயு 5:6 சொல்லுகிறது, நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று சொல்லி. உங்களுக்கும் எனக்கும் நீதியின் மேல் ஒரு பசிதாகம் இருக்க வேண்டும். நாம் நீதி உள்ள காரியங்களை நீதியாய் உண்மையாய் மற்றவர்களுக்கு முன்பாக, தேவனுக்கு முன்பாகவும் மனுஷனுக்கு முன்பாகவும் நீதியான காரியங்களை செய்யும் பொழுது கர்த்தர் என்ன செய்வாராம்? நம்மை திருப்தியாக்குகிறது மாத்திரமல்ல, நமக்கு அவர் நீதி செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். உங்களுடைய நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு நீதி கிடைக்காமல் இருக்கலாம். நீங்கள் ஏதாவது கோர்ட் கேஸில் நீங்கள் இருக்கும் பொழுது அது உங்களுக்கு நீதி கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு நீதியை சரி கட்டுகிறவர் உன்னோடு கூட இருக்கிறார். நிச்சயம் உங்களை வழி நடத்துவார். நீங்கள் அலைந்து திரிவதில்லை. நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும். தடைகளை நீக்குகிறவர் என் பிள்ளைகளுக்கு முன்பாக புறப்பட்டு போகும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். வாசல்கள் திறக்கட்டும். தயவும் காருண்யம் என் பிள்ளைகளை வாழ வைக்கட்டும். நான் உனக்கு முன்பாக போய் எல்லா கொலை செவ்வையாக்கும் என்று சொல்லியிருக்கிறேன். என் பிள்ளைகளுக்கு நீதியை சரி கட்டப்பா. ஆண்டவரே, நீதிக்காய் அங்கும் இங்குமாய் அலைந்து திரிகிற என் பிள்ளைகளுக்கு நீதி கிடைக்கட்டும். மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும். இந்த கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். God bless you. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை.
ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் 6 மணியிலிருந்து 8:30 மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.